Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட வித் சமையல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுற பழைய சாதம், வேண்டான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிற பழைய சாதம், இதை வச்சு தாங்க சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி ரொம்ப ஈஸியாக கஷ்டப்படாமல் ரெடி பண்ண போகிறோம். இது நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். இது சைடிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், வெறுமனே ஸ்நாக்ஸாகவும் செய்து சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சாதம் வந்து வீட்டில் மீந்து போச்சுன்னா அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோம். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு சாதம் மீந்து போச்சு, அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் வந்து குக்கர் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பானை ரைஸ் யூஸ் பண்ணாலும் அதுலேயும் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் இது மாதிரி செய்யலாம். சாதம் வந்து 2 நாள் மீந்து போச்சுனாலும் பரவாயில்லைங்க, அதை வச்சுமே செய்யலாம். அந்த மாதிரி 2 நாள் மீந்து போச்சுன்னா அந்த சாதத்தை வந்து 2 தடவை தண்ணி வச்சு கழுவிட்டிங்கன்னா அதோட புளிப்பு டேஸ்ட் எல்லாம் போயிட்டு நார்மல் ரைஸ் மாதிரி ஆகிடுங்க. அதை வந்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணிங்கன்னா தண்ணி வந்து அந்த அளவுக்கு வடியாது. இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் குடிச்சு பிழிஞ்சிங்கன்னா சாதம் மட்டும் தனியாக வந்துடும். தண்ணி வந்து துளி கூட இருக்கக்கூடாது. இந்த வேஸ்ட்டான தண்ணியை வந்து மொதல் நாள் ஊற்றி வச்ச தண்ணினா நீங்கள் அடுத்த நாள் காலையில் இதில் கொஞ்சமாக மிளகு சீரக பொடி தட்டி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சிங்க, நல்லா எனர்ஜியாகவும் இருக்கும். அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். ஒரு நாள் ஊற்றி வச்ச தண்ணினா நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணலாம். 2 நாள் தண்ணினா சளி பிடிச்சிரும். இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற சாதத்தில் வந்து 2 கைப்பிடி அளவு சாதம் மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். மீதி சாதத்தை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது துளி கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இருந்ததுன்னா ஒரு மாதிரி புளிப்பு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன் 1 ஸ்பூன் அளவு, அதுவே கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதாவது பல்சில் வச்சு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. அதாவது 2 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை அடியில் இருக்கிற சாதம்லாம் மேலே வர்ற மாதிரியும் மேலே இருக்கிற சாதம்லாம் அடியில் வர்ற மாதிரியும் கிளறி விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துருங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வடம் போடுறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், சாதம் ஒன்று ரெண்டாக அரைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தான் அரைப்பட்டிருக்கணும். இப்போ மீதம் இருக்கிற சாதத்தை நம்ம தனியாக எடுத்து வச்சாலும் அந்த சாதத்தை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மெத்தட் வந்து குக்கர் ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா சாதம் வந்து கொஞ்சம் பருக்க பருக்கையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடை கொஞ்சம் சாதம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு மீதி எல்லாத்தையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு பைண்டிங்காக இருக்கும். சாதம் வந்து உதிரி உதிரியாக வராது. வடம் போடும்போது நம்ம பொரிக்கும் போது இல்லைன்னா உதிரி உதிரியாக ஆகிடும், பருக்க பருக்கையாக தனித்தனியாக நின்றுடும். அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் பைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாத்தையும் அரைச்சி முடித்தோடனே இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் ரொம்ப சின்னதாக வைக்காமல் கொஞ்சம் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக வச்சிங்கன்னா பொரிக்கும் போது கண்டிப்பாக உதிர்ந்துடும். கொஞ்சம் பெரிய சைஸாக வச்சு வெயிலில் காய வச்சுருங்க. இது காயறதுக்கு பார்த்திங்கன்னா 2 நாள் ஆகும். காலையில் செய்து காய வச்சிங்கன்னா ஓரளவுக்கு மேல் பக்கம் எல்லாம் காஞ்சிருக்கும். அதை ஈவினிங் டைமில் திருப்பி வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சரில் வச்சு திரும்ப ரூம்லேயே காய வச்சுருங்க. திரும்ப அடுத்த நாள் காலையில் வெயிலில் வச்சிங்கன்னா மதியம் லஞ்சுக்குள்ளே ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி கை வச்சே ஈஸியாக பிரிக்க வந்துடும். காஞ்சிருச்சுன்னா மேலே இருக்கிற பக்கம்லாம் காஞ்சிருக்கும், உள்ளே இருக்கிற பக்கம் காயாது. அதனால் கண்டிப்பாக திருப்பி விட்டுட்டு காய வைங்க. திருப்பி விடலை அப்படின்னா கூட ஒரு நாள் ஆகும். இப்போ எல்லாமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. துளி கூட ஈரப்பதமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டே போகாது. இதை செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை வந்து சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு இது கூடலாம் சைடிஷாக யூஸ் பண்ணலாம். பசங்களுக்கு வெறுமனே ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தா கூட ரொம்பவே அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எண்ணெய் சூடானோடனே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது பொரியறதுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு அப்பளம் பொரிப்போம்ல அந்த மெத்தடில் தான் பொரிக்கணும். ரொம்ப நேரம் போட்டுறக்கூடாது. போட்டுட்டு உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா கருகிடும். அது மாதிரி எண்ணெய் சூடாயிட்டு ஃப்ளேம் வந்து நீங்கள் வடம் போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து எண்ணெயும் குடிக்காது, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பசங்களுக்கெலாம் இது மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டோன்னா பசங்க கேட்கும்போது எடுத்து தரலாம். ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. மீந்து போன பழைய சாதத்தை வச்சு ரொம்பவே டேஸ்டான சூப்பரான கிறிஸ்பியான ஒரு சைட் டிஷ்னு சொல்லலாம், ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு ஈஸியான ரெசிபியை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்டான ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து லைட்டாக அமுக்கி பார்த்திங்கனாலே நல்லா பூ மாதிரி அமுங்கிருங்க. நம்ம பொரிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எவ்வளவு நல்ல மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். கை வச்சு அழுத்தும் போதே நல்லா ஈஸியாக உடஞ்சி வந்துடும். குழந்தைங்களுக்குலாம் இது அவ்வளவு பிடிக்குங்க. இந்த ரெசிபியை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.